அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் குருவருள் துணையோடு திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் நான்கு, பாடல் நூற்றி எண்பத்தி மூன்று. இளமை நிலையாமை. பரு ஊசி ஐந்தும் ஓர் பையினுள் வாழும், பரு ஊசி ஐந்தும் பறக்கும் விருகம், பரு ஊசி ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பரு ஊசி பையும் பறக்கின்றவாறே. இதில் திருமூலர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், இளமை நிலையாமை. இளமை என்பது நிலைத்த ஒன்று என்று நினைத்து கொண்டு மனிதர்கள் எல்லாம் போடுகின்ற ஆட்டம். அதிலும் இந்த உடல் என்கின்ற பையனுள் ஐந்து பெரிய ஊசிகளான ஐம்புலன்கள் உள்ளன. கண், காது, வாய், மூக்கு, மேனி, தோல். இந்த ஐந்து பொறிகள், ஐந்து ஊசிகள், பெரிய ஊசிகள் என்று இந்த உடலினுள் இருக்கக்கூடிய இந்த ஐந்து புலன்களையும் பெரிய ஊசிகளுக்கு ஒப்பிடுகின்றாய் ஒப்பிடுகின்றார். ஆனால் இளமையில் இந்த ஐம்புலன்களும் என்ன செய்கின்றது என்று சொன்னால், தன் விருப்பத்திற்கு பறக்கின்ற அந்த பறவை என்னும் விலங்குகள், பறவை என்னும் விலங்குகள், பரு ஊசி ஐந்தும் பறக்கும் விருகம். விருகம் என்பது மிருகம் என்பதனுடைய மருவியதுதான் இந்த விருகம் என்ற சொல். எப்படி இந்த பறவைகள் தன்னுடைய விருப்பத்திற்கு பறக்கும், அதுபோல இளமையில் இந்த ஐந்து பொறிகளும், ஐந்து பறவைகள் என்ற பொறிகளும் தன்னுடைய விருப்பத்திற்கு அங்கும் இங்கும் அலைபாய்ந்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ளன என்று சொல்கின்றார். ஆனால் அதே பறவைகள் பனிக்காலம் வந்தவுடன் என்ன செய்யும்? அப்படி வெயில் காலங்களில் அது அதனுடைய அதனுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு பறந்து திரிந்த அந்த பறவைகள் பனிக்காலம் வந்தவுடன் கூட்டிற்குள் அடங்கி ஒடுங்கிவிடும் அல்லவா? இங்கே வெயில் காலம் என்பது இளமை காலத்தையும் பனிக்காலம் என்பது நம்முடைய முதுமையையும் குறிக்கின்றது.
எப்படி இந்த பறவைகள் எல்லாம் நடுங்கி குளிரில் நடுங்கி ஒடுங்கி அந்த கூட்டுக்குள் இருக்குமோ, அதுபோல இளமை காலங்களில் ஆசைகள் மோகத்தின் வயப்பட்டு இந்த ஐம்புலன் பறவைகளாக அங்கும் இங்கும் ஓடிச் சென்ற அவை அதன் விருப்பத்திற்கு பறந்து பின்பு முதுமை வந்த பிறகு இறைவனை அடைய நினைத்தாலும் கூட அடைய முடியாமல் எப்படி குளிருக்குள் அடைந்து கிடக்கும் பறவை போல இந்த உடலுக்குள் அடைந்து கிடக்கும், செயல்பட முடியாமல் அடைந்து கிடக்கும். அப்படி அடங்கி கிடந்து இறுதியில் என்னவாகும்? இந்த உடலை விட்டு இந்த ஐந்து பறவைகளும் ஐந்து பெரிய ஊசிகளும் ஒரு காலகட்டத்தில் பறந்து போய்விடும், உடலை விட்டு பிரிந்து போய்விடும். எனவே இந்த உடலை விட்டு இந்த உயிர் போவதை குறித்து அப்படி போ சென்ற பிறகு ஐம்புலன்களும் செயலற்ற நிலையில் கிடக்கின்றன அல்லவா, அதுபோல ஆகிவிடும். எனவே என்ன சொல்கின்றார்? இதைத்தான் திருக்குறளில கூட கடவுள் வாழ்த்து குறள் ஆறு இதே போன்ற ஒத்த கருத்துடைய பெரும்பாலும் திருமந்திரத்தில் வரக்கூடிய தலைப்புகள் பெரும்பாலும் குறளிலே வந்து வருகின்றன. கடவுள் வாழ்த்தில் குறள் ஆறு, பொறிவாயில் ஐந்தவித்தான். பொறிவாயில் ஐந்தவித்தான் என்று சொன்னால் யார் தன்னுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்கின்றார்களோ, அடக்கியதோடு மட்டுமல்ல, பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார். இறைவனுடைய ஒழுக்கமான பொய் தீர்ந்தவன் யார் என்று சொன்னால் இறைவன். அவன் பொய் தீர்ந்தவன், மெய்யானவன். அவனுடைய ஒழுக்க நெறி நின்றார் யாரு? இந்த ஐந்து புலன்களையும் அடக்கி இறைவனுடைய நெறியில் நின்று வாழ்பவர் எப்படி வாழ்வார்? நீடு வாழ்வார். நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று இந்த கடவுள் வாழ்த்திலே குறள் எண் ஆறிலே சொல்கின்ற சொல்கின்றது போல் இங்கே திருமூலரும் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், இளமை காலத்திலேயே இந்த ஐம்பெரும் ஊசிகள், பரு ஊசி ஐந்தும் ஓர் பையனுள் வாழும் அல்லவா, அந்த பரு ஊசி, அந்த பெரிய ஊசியை அடக்கி அவற்றை அது அதன் இஷ்டத்திற்கு அதனுடைய விருப்பத்திற்கு பறக்க விடாமல், ஆசை என்ற அந்த மோகத்தில் லயித்து விடாமல் அடக்கி இறைவன் மீது எண்ணத்தை செலுத்தி நம்முள் இருக்கக்கூடிய அந்த இறை ஒளியை, இறைவனை உணர்ந்து கொள்வோமேயானால் நம்முடைய அந்த உடல் உயிர் இருக்கின்ற பொழுது இந்த ஐம்புலன்களும் முற்றாக செயலிழக்காமல் நன்கு வேலை செய்யும் என்று கூறுகின்றார். நன்றி. திருச்சிற்றம்பலம்.